நேற்று ஆனி மாதம் சித்திரை நட்சத்திரம், அதாவது சுதர்சன ஜெயந்தி. இன்று ஆனி மாதம் சுவாதி பெரியாழ்வார் திருநட்சத்திரம். நாம் பெரியாழ்வாரை பற்றியும் அவர் கொண்டாடிய சக்கரத்தாழ்வாரையும் பற்றியும் இப்பதிவில் காண்போம். இன்றை பெருமை அறிந்திலையோ ஏழை நெஞ்சே, இன்றைக்கு என் ஏற்றமெனில் உரைக்கேன். தன்றி புனை பல்லாண்டு பாடிய நம் பட்டர்பிரான் வந்துதித்த நல் ஆனியில் சோதினாள். மாநிலத்தில் முன்னம் பெரியாழ்வார் வந்துதித்த ஆணிதன்னில் சோதி என்றால் ஆதரிக்கும் ஞானியர் கொப்போரில்லை இவ்வுலகுதனில் என்ற நெஞ்சே எப்பொழுதும் சிந்தித்திரு. மங்களாசாசனத்தில் மற்றுள்ள ஆழ்வார்கள் தங்கள் ஆர்வத்தளவுதான் அன்னி பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர் பெற்றான் பெரியாழ்வார் என்னும் பெயர். கோதிலவாம் ஆழ்வார்கள் கூறுதலைக்கெல்லாம் ஆதி திருப்பல்லாண்டானதுவும் வேதத்துக்கு ஓம் என்னும் அதுபோல் உள்ளத்துக்கெல்லாம் சொருக்காய் தான் மங்களம் ஆதலால். உண்டோ திருப்பல்லாண்டுக்கு ஒப்பதோர் கலைதான், உண்டோ பெரியாழ்வார்க்கு ஒப்பொருவர். தந்தமிழ் நூல் செய்தருளும் ஆழ்வார்கள் தம்மில் அவர் செய்கலையில் பயிர்தல் நெஞ்சே நீ உணர்ந்து பார். பெரியாழ்வார் பாண்டிய நாட்டில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் ஒரு வைணவ அந்தணர் குலத்தில் ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தார். அவரது தந்தை பெயர் முகுந்தாச்சாரியார், தாய் பதுமையார். அவர்களுக்கு அவர் ஐந்தாவது மகனாவார். அவர் திருமாலின் வாகனமும் வேதங்களின் வடிவமுமான கருடன் அம்சமாக அவதாரம் செய்தார். அவருடைய தந்தை முகுந்தாச்சாரியார் அவர் பிறந்தபோது அவருக்கு விஷ்ணு சித்தர் என்று பெயரிட்டார். இவர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள வடபெருங்கோயில் உடையான், அதாவது வடபத்திரசாயி கோயிலில் பெருமாளுக்கு தொண்டு செய்து வந்தார். ஸ்ரீகிருஷ்ணருக்கு வடமதுரையில் மாலாக்காரர் என்ற அன்பர் மாலை கொட்டி கொடுத்ததால் அதே மாதிரி நாமும் பெருமாளுக்கு செய்ய வேண்டும் என்று நந்தவனம் அமைத்து அதிலிருந்து பூக்களை பறித்து தினமும் வடபெருங்கோயில் உடையானுக்கு மாலை தொடுத்து அணிவித்து வந்தார்.
அந்த காலத்தில் மதுரையை ஸ்ரீ வல்லபதேவர் என்ற மன்னர் ஆண்டு வந்தார். அவருக்கு மறுபிறவி பற்றி ஏற்பட்ட சந்தேகத்தை தீர்க்க ஒரு போட்டி வைத்தார். அதில் விஷ்ணு சித்தர் கலந்து கொண்டார். அந்த போட்டிக்கு வைத்திருந்த பொற்கிழி இவர் ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள் என்று நிலைநாட்டியவுடன் தானே இறங்கியது. இவரை பாண்டிய மன்னர் பட்டத்து யானை மீது வைத்து நகரபலம் வந்தார். அப்பொழுது பெருமாள் ஸ்ரீதேவியுடன் அனைவரும் பார்க்கும்படி தோன்றினார். அவருக்கு திருஷ்டி படாமல் இருக்க திருப்பல்லாண்டு பாடினார் விஷ்ணு சித்தர். இவருடைய அன்பை பாராட்டி பெருமாள் இவருக்கு பெரியாழ்வார் என்ற திருநாமத்தை சூட்டினார். பெருமாள் கையில் இருக்கும் சக்கரத்தாழ்வாரை பார்த்து அவர் அழகை கண்டு அவருக்கும் பல்லாண்டு பாடுகிறார் பெரியாழ்வார். சக்கரத்தை பார்த்ததும் அந்த சக்கரத்தாழ்வார் எப்படியெல்லாம் பெருமாளுக்கு உதவி செய்துள்ளார் என்று நினைத்து பார்த்து தன்னுடைய பெரியாழ்வார் திருமொழியில் பாசுரங்களை இயற்றியுள்ளார். வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டே அப்படின்னு பாடுறார். வடிவுனா அழகுன்னு பேர். தாயாருக்கு அப்புறம் அந்த சக்கரத்தாழ்வார் தான் அழகு. அதனால் அவருக்கும் கண்ணு பற்றக்கூடாதுன்னு சொல்லி வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டேன்னு சொல்கிறார். தீயிற்புர் என்ற செஞ்சுடராழி திகழ் திரு சக்கரத்தின் கோயில் பொறியாலை ஒற்றென்று நின்று அப்படின்னு நம்ம வைஷ்ணவனாக மாறணும் என்ன பண்ணோம்? பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணிக்கணும். அப்போது சங்கு சக்கரத்தை நம்ம கையில் ஒத்துவா இல்லையா? அப்படி ஒற்றிக்கொண்டு பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுற பாக்கியத்தை கொடுக்குறவரே சக்கரத்தாழ்வார் தானே அவர் புகழ்ந்து போகிறார். மாயப்பொருபடைவானனை ஆயிரம் தோளும் பொழிகுருதி பாய சுழற்றிய ஆழிவல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. பாணாசுரன் தன் மகள் உஷியை காதல் செய்ததால் கிருஷ்ணனுடைய பேரன் அனிருத்தனை சிறை வைத்து விட்டான். பெருமாளிடம் சொல்லாமல் அனிருத்தனை சிறை வைத்து துரோகம் செய்தவனை மாயப்போர் செய்து அனைவரையும் அழிக்கும் அந்த பாணனை 1000 தோள்களையும் வெட்டினார் சக்கரத்தாழ்வார். அந்த பாணாசுரன் பெருமாளிடம் சரணடைந்தான். பெருமாள் தன் கருணையால் அவனை மன்னித்தார். பின்னர் உஷைக்கும் அனிருத்தனுக்கும் திருமணம் செய்து வைத்தார். சக்கர கையின் தடங்கண்ணால் மலர விழித்து கண்ணனோட விளையாட வரும்படி சந்திரனை அழைக்கிறாள் யசோதை. என் மகன் அதாவது கண்ணனாக வந்துள்ள பெருமாள் தன்னோட பெரிய கண்களால் விழித்து பார்த்து உன்னை அழைக்கிறான், அதனால் உடனே ஓடிவா அப்படின்னு கூப்பிடுறார். ஆழியங்கையனே சப்பானே என்று கண்ணன் கைகொட்டி விளையாடும் சப்பானி பருவத்தில் அழகிய முத்துக்கள் பதித்த தோடுகள் அணிந்து கொண்டு முத்துக்கள் போன்ற உன் பற்கள் தெரிய எனக்காக சக்கரத்தை தன் கையில் கொண்டுள்ள கண்ணா எனக்காக கைகொட்டு என்று யசோதை மூலம் அந்த குழந்தையின் அழகான சப்பானி பருவத்தை ரசிக்கிறார் பெரியாழ்வார். வேழம் துயர்கட பின்னோர் பெருமானாய் ஆழிகொண்டானால் என்று ஒரு பாசுரத்திலும், கைநாகத் தெடகடைந்த கனலாழிப்படையான் என்று மற்றொரு பாசுரத்திலும் சக்கரத்தாழ்வார் செய்த கைங்கரியத்தை புகழ்கிறார். இந்த பாசுரங்களில் வரும் வேழம் நாகம் என்பதற்கு யானை என்றர்த்தம். கஜேந்திர ஆழ்வார் பெருமாளுக்காக குளத்தில் இறங்கி தாமரப்பூ பறிக்கிறார். அப்பொழுது அவர் காலை ஒரு முதலை பிடித்து விட்டது. அதுக்கிட்டேருந்து காலை விடுவிக்க முயற்சி பண்ணுறார், முடியலை. அப்புறம் என்ன பண்ணுறார்? நாராயணா நாராயணான்னு கூப்பிட்றார். அவர் கூப்பிட்டோடனே பெருமாள் கருடன் மேலே வந்து சக்கரத்தாழ்வாரை விட்டு முதலையே சம்ஹாரம் பண்ணி கஜேந்திர ஆழ்வாரை காப்பாற்றுறார். இந்த சரணாகதி தத்துவத்தை தன்னுடைய பாசுரங்கள் மூலமாக அழகாக எடுத்து சொல்கிறார் பெரியாழ்வார். உரகல் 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 ஒன் தொடர் ஆழியே சங்கே அறவெறி நான் தகவாளே அழகிய சார்ங்கமே தண்டே இரவு படாமல் இருந்த என்மர் உலோகமாலீர்கள் பறவையறையா உரகல் பள்ளியறை குறிக்கொன்மின். தன்னை கண் போல காப்பாற்றி வரும் அந்த பெருமாளுக்கு ஏதும் தீங்கு வந்துவிடக்கூடாது அவர் தூங்கும் பொழுது என்று தாய் பாவமாக சங்கு சக்கரம் போன்ற பெருமாளின் பஞ்சாயுதங்களை உறங்காதீர்கள், அஷ்டதிக் பாலர்களே உறங்காதீர்கள், பெருமாளை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டிருங்கள், அவர் உறங்கப் போகிறார் என்று அவைகளிடம் கூறுகிறார் பெரியாழ்வார். உரகல் உரகல் உரகல்னு ஏன் அவர் நிறைய தரம் சொல்கிறார் அப்படின்னா, அவருக்கு பெருமாளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு அந்த அளவுக்கு பதட்டம். பெரியாழ்வார் கொண்டாடிய அந்த சக்கரத்தாழ்வாரை, எல்லோரையும் காப்பாற்றிய அந்த சக்கரத்தாழ்வாரை நாமும் சேவித்து அருள் பெறுவோம். ஓம் சுதர்சனாய வித்மகே மகா ஜுவாலாய தீமகி தன்னோ சக்கர பிரசோதயாத். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். நல்ல திருப்பல்லாண்டு நான் மூன்றோன் வாழியே, 461ம் நமக்குரைத்தோன் வாழியே, சொல்லரிய பாணிதனில் சோதி வந்தான் வாழியே, தொடசூடி கொடுத்தாளை தொடர்ந்தப்பன் வாழியே, செல்வ நம்பி தன்னைப் போல் சிறப்புற்றோன் வாழியே, சென்று கிழியறுத்து மால் தெய்வமென்றான் வாழியே, வில்லிபுத்தூர் நகரத்தை விளங்க வைத்தான் வாழியே, வேதியர்கோன் பட்டர்பிரான் மேதினியில் வாழியே. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.